நான் சொல்கிற இந்த ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நீங்கள் சம்பார் செய்யும் போது சேர்த்து போட்டு செஞ்சு பாருங்க, அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். வீடே மணக்கும். கல்யாண வீட்டு சம்பார் கூட தோத்து போயிடும், அதை விட சுவையாக இருக்கும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது கூடவே ஒரு அன்பாக்சிங் வீடியோவும் இருக்குது. பெண்களுக்கு தேவையான ஒரு ஹேர் கேர் டிப்பும் போட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க பெண்கள் கண்டிப்பாக ஹேரை வந்து கேர் பண்ண மாட்டீங்க. ஸோ இந்த ஹேர் பேக் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் வந்து சம்பார் பருப்பு சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் வந்து உளுந்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி. இது எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறம் இதை நம்ம பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இதே பேனில் 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1/2 டீஸ்பூன் மிளகு, 1/2 டீஸ்பூன் வெந்தயம், 1/2 டீஸ்பூன் கடுகு. இதையும் சிம்மில் வச்சு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கடுகு நல்லா பொட்டி வந்துருச்சு. இப்போ நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இதே பேனில் 4 டேபிள் ஸ்பூன் வந்து மல்லி விதை எடுத்திருக்கேன். 5 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை. இதையும் நல்லா சிம்மில் வச்சு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கலர் சேஞ்ச் ஆகி இந்த கருவேப்பிலை வந்து நல்லா உடையிற மாதிரி வரும். இந்த பக்குவம் கரெக்டாக இருக்கும். இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஆற வச்சிடலாம். இது எல்லாத்தையும் ஆற வச்சு நம்ம பொடிக்கணும். பொடிக்கிறதுக்கு நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. நம்ம என்னதான் டவல் வச்சு தொடச்சாலும் உள்ள ஈரம் இருக்க தான் செய்யும். அதை எப்படி வந்து மாற்றலான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன டிப் சொல்கிறேன், கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க மசாலா அரைக்கிறதுக்கு முன்னாடி. இப்போ நல்லா வந்து தொடச்செடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மிக்சியில் வச்சு பிளைனாக நம்ம ஓட்ட போகிறோம். உள்ளே எதுவுமே நம்ம சேர்க்கல, எம்டியாக தான் ஓட்ட போகிறோம். இப்படி ஓட்டுறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம மிக்சி ஜாருக்குள்ளே ஏதாவது தண்ணி இருந்ததுன்னா அது அப்படியே வெளியே வந்துடும். இப்போ காட்டுறோம் பாருங்க, எவ்வளோ தண்ணி வந்து வெளியே வந்திருக்குன்னு பாருங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி செய்யறதுனால பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் எக்ஸ்ட்ரா தண்ணி ஏதாவது இருந்ததுன்னா வெளியே வந்துடும். நம்ம தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா சுத்தமாகவே நம்மளுக்கு தண்ணி ட்ரை ஆகி கிடச்சிரும். இதுக்கப்புறம் நீங்கள் மசாலா போட்டு பொடிக்கும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் சூப்பராக பொடிச்செடுக்கலாம். நம்ம மசாலாவும் ஸ்டோர் பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். நம்ம ஈரத்தோடு நம்ம பொடிச்சோம் அப்படின்னா மசாலா சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். ஸோ இப்போ இதில் என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சம் 1 டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் பெருங்காயம், கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து இந்த மாதிரி பொடிச்செடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபைனாக பொடிச்செடுத்துக்கோங்க. நம்மளோட சம்பார் பொடி ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து இந்த பொடிச்ச பொடியை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக எப்படி சம்பார் வைப்போமோ அதே மாதிரி வச்சிடலாம். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக நான் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். இந்த குழம்பு மிளகாத்தூளும் இந்த சம்பார் பொடியும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
அதுக்கப்புறம் நம்ம சாம்பாருக்கு பருப்பு வேக வச்சிருப்போம், அந்த பருப்பையும் இதில் சேர்த்துக்கலாம். நார்மலாக எப்படி சாம்பார் வைப்போமோ நெக்ஸ்ட் அதே மாதிரி வச்சுக்கலாம். புளி கரைச்சி ஊற்றி மல்லி இலை எல்லாமே போட்டு நம்ம இந்த சாம்பாரை கூட்டிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த சாம்பாருக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதுக்கு கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கடுகு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் நம்மளோட சாம்பாரில் ஃபைனலாக நீங்கள் சேர்த்து விட்டுட்டீங்க அப்படின்னா சூப்பராகவே நம்மளுக்கு சாம்பார் ரெடி ஆயிரும். ஸோ இந்த சாம்பாரை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும், வீடே மணக்கும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம துணி துவைக்கிறதுக்கு முன்னாடி அழுக்கு துணியை அங்கங்கேயா வீட்டில் போட்டு வைக்காம இந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட்டாக வச்சிங்க அப்படின்னா அழுக்கு துணியும் ஓரமாக இருக்கும், நம்ம தேவைக்கு எடுத்து துவைச்சிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா லாண்ட்ரி பாஸ்கெட் மாதிரி தான், நம்ம பிளாஸ்டிக்கில் வர மாதிரி இது வந்து கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருந்தது எனக்கு. ஒரு சின்ன சைஸு ஒரு பெரிய சைஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அட்டை மாதிரி கொடுத்துருக்காங்க. அது உள்ளே வச்சிட்டோம் அப்படின்னா ஸ்டிப்பாக நம்மளுக்கு நின்றுரும். சைடில் ஒட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போர்ட்டபிள் கொடுத்துருக்காங்க. நம்ம ஒட்டிட்டோம் அப்படின்னா இதை மாதிரி நின்றுரும். நம்மளுக்கு துணியை உள்ளே போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு தெரியாது. இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி உள்ள துணியை போட்டு இந்த மாதிரி மூடி வச்சுக்கலாம். இது சின்ன சைஸு, பெரிய சைஸ் காட்டுறேன். இதுலேருந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் சைடில் நம்மளுக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு பிடியெல்லாம் கொடுத்துருக்கனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தூக்கிட்டு போகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், பார்க்குறதுக்கும் ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த ப்ராடக்டோட லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நான் மீஷோல இருந்து தான் வாங்கினேன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஹேர் பேக் தான். இதுக்கு மெயினாக நம்மளுக்கு தேவை பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ தான். எனக்கு கொஞ்சமாக கம்மியாக ஹேர் இருக்கனால நான் 2 செம்பருத்தி பூ வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பின்னாடி இருக்க அந்த க்ரீன் கலர் ஏரியாவை எடுத்துட்டு நம்ம அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் வெந்தயம் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன் முந்தின நாளே. அதை நான் தண்ணியோடய சேர்த்துக்கிறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். நெக்ஸ்ட் இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா கற்றாழை தான் சேர்க்க போகிறோம். கற்றாழை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முடிக்கு நல்ல ஒரு ஷைனிங்னஸ் கொடுக்கும். ஸோ இதை சைடில் இருக்க முள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வெட்டி எடுக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஈஸியாக எடுக்கலாம். எனக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாதி போதும். ஸோ அதனால் பாதியை நான் வந்து எடுத்துக்கிறேன். உங்களுக்கு ஹேர் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. எனக்கு ரொம்பவே கம்மியான ஹேர்னால நான் சின்ன குவான்டிட்டி வந்து எடுக்கிறேன். ஸோ நீங்கள் அதிகமாக செய்யணும் அப்படின்னா இதை விட அதிகமாக நீங்கள் கூட்டி செஞ்சுக்கோங்க. இப்போ இந்த ஜெல்லை வந்து இந்த மாதிரி கத்தியை வச்சு நம்ம இழைச்சோம் அப்படின்னா அந்த ஜெல் மட்டும் செப்பரேட்டாக நம்மளுக்கு அழகாக வந்துடும். ஹேர் லாஸ் இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கண்டிப்பாக கொடுக்கும். ஒரு 2-3 வாரம் நீங்கள் ட்ரை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெஸ்ட் ரிசல்ட் வந்து கொடுக்கும். இப்போ இதில் நம்ம நெக்ஸ்ட் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா தயிர் தான் சேர்க்க போகிறோம். ஒரு 1 டேபிள் ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்து இதை மிக்சி ஜாரில் அப்படியே போட்டு அடிச்சு எடுத்துக்கோங்க. இதில் தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், ஒரு பிங்கிஷ் கலரில் சூப்பராக நம்மளுக்கு ஒரு பேக் வந்து ரெடி ஆயிருச்சு.
இதை நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதில் நம்ம வெந்தயத்தில் ஊற வச்ச தண்ணி இருந்தது. நெக்ஸ்ட்டு தயிர்லாம் சேர்த்துருக்கனால தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இதை நம்ம எப்படி அப்ளை பண்ணலான்னா, தலையில் இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஹாட் ஆயில் மசாஜ் வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இந்த பேக்கை நீங்கள் தலையில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ப்ரெஷ் எதாவது வச்சு அப்ளை பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கை வச்சு அப்ளை பண்ணாலே போதும். இந்த பேக்கை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஹாட் ஆயில் மசாஜ் கொடுக்க மறந்துடாதீங்க. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் நீங்கள் அப்படியே விட்டுருங்க. இதை நம்ம பிளைன் வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்தாலே போதும். ஷாம்பு எதுவும் தேய்க்கணும்னு அவசியமே இல்லை. இது பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே பேஸ்ட்டாக தான் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இதனால பார்த்தீங்கன்னா நம்ம தலையில அங்கங்கே ஒட்டி இருக்குன்ற கவலையே இல்லை. நம்மளுக்கு ஷாம்பு யூஸ் பண்ணவே வேண்டாம். எல்லா இடத்துலையும் வேர்க்கால்கள்லாம் படுற மாதிரி நல்லா தேய்ச்சி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. முடியோட தும்பு பாகத்துல நல்லா தேய்ச்சி இழுத்து விடுங்க. இந்த மாதிரி தேய்க்கிறதுனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கண்டிஷனர் போட்ட ஃபீல் நல்லாவே கொடுக்கும். ஷாம்பு கண்டிஷனர் எதுவுமே தேய்க்க வேண்டிய அவசியமே இல்லை. வாரத்தில் 2 முறை இதை தேய்ச்சிட்டு வாங்க, கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். இதை நல்லா தேய்ச்சிட்டு அப்ளை பண்ணி அப்படியே ஒரு 1/2 அன் ஹவர் தலையில வந்து விட்டுருங்க. விட்டுட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஜஸ்ட் நம்ம பிளைன் வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்தாலே நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கறது உங்களுக்கு தெரியும். தேய்க்கிற அன்னைக்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நம்ம தலை குளிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஷாம்பு தேய்க்கும் போது நிறைய வந்து முடி கொட்டும். ஆனால் இந்த பேக்கை போட்டுட்டு நீங்கள் நல்லா ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணி பாருங்க, ஒரு முடி கூட கொட்டாது. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட மறந்துடாதீங்க. நம்ம சேனலில் நிறையவே யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டான வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதெல்லாம் பார்க்க மறக்காதீங்க. இதெல்லாம் பார்க்கணும் கண்டிப்பாக அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல் யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நெக்ஸ்ட் உங்களை சந்திக்கிறேன். Until that, thank you.